வெள்ளுமா மிகவல்ல மெய்ப்பொருளுக்கடியேன் மெய்ப்பொருள் நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி.
குருவை போற்றுவோம் நாடக நிகழ்ச்சி காட்சி 1.
அக்கா, குரு பூஜைக்கு போக நேரமாச்சு, போகலாமா?
இதோ நான் ரெடி. இரு இரு, ரத்தீஷையும் கூட்டு போலாம்.
இதோ நானும் ரெடி, வாங்க போலாம்.
நாங்களும் ரெடி, போகலாம்.
அக்கா, அண்ணா, எங்க போறீங்க?
எல்லாரும் குரு பூஜைக்கு போறோம்.
காட்சி 2.
குரு பூஜையா? அப்படின்னா என்ன?
குரு பூஜை பத்தி நான் சொல்றேன்.
சொல்லுங்க.
மாதா, பிதா, குரு, தெய்வம் இவங்க வரிசையில மாதா பிதாவுக்கு அடுத்தபடியா இருப்பது குரு.
ஆமா, ஏன் மாதா பிதாவுக்கு அடுத்து குரு வச்சிருக்காங்க?
எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பார்க்காம நம்ம மேல அன்பு செலுத்துறது, நமக்கு நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுக்கிறது நம்ம அம்மா அப்பா தான். அதுக்கப்புறமா நம்ம குரு தான் நல்ல விஷயங்களை சொல்லித்தராரு. அதனால தான் மாதா பிதாவுக்கு அடுத்து குருவை வச்சிருக்காங்க.
ஓ, அப்படியா? அப்போ அம்மா அப்பா கொடுத்து குரு தான் நம்மை வழி நடத்துறாரா?
ஆமா, அப்படிப்பட்ட குருதான் நமது திருமடத்தின் குருநாதர் மெய்ப்பொருள் அடிகளார் சுவாமிகள்.
நமது திருமணத்தின் குருநாதர் இருக்காரே, அவளு மெய்ப்பொருள் நாயனார் வாழ்ந்த காலத்துல அவளு பொன்றிருக்காரு. அவள் அன்புக்கு பாத்திரமாகவும் இருந்திருக்காரு. இது பற்றி ஆதாரங்கள் ஸ்ரீ நந்தீஸ்வரர் ஜீவனாடியில் இருக்கு.
இது மட்டும் இல்ல, நம்ம திருமடத்தின் குருநாதர் சுமார் 600 வருஷங்களுக்கு முன்னாடி இதே சாணிப்பூண்டி திருத்தலத்துல பிறந்து பெருமானாட்சி அம்மனை வணங்கி வழிபட்டு இருக்காரு. இதற்கான சான்றும் ஸ்ரீ நந்தீஸ்வரர் ஜீவனால இருக்கு.
இன்னைக்கு 9ஆம் ஆண்டு மெய்ப்பொருள் நாயனார் குரு பூஜை விழா. நாங்க எல்லாரும் அங்கதான் போறோம். நீங்களும் வரீங்களா?
நாங்களும் வரோம்.
காட்சி 3.
அக்கா, அண்ணா, எனக்கு இப்பதான் குரு பூஜை பத்தி நல்லா புரிஞ்சது. சரி இருங்க, நாங்களும் பட்டையை போட்டு குரு பூஜைக்கு வந்துடுறோம்.
தப்பு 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 தப்பு, அது பட்டை இல்ல, விபூதி.
இல்ல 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 இல்ல, அதற்கான உண்மையான பெயர் திருநீரு. என்ன மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்தூர் வாய்மை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே.
நீங்க என்ன சொல்றீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
அதை பற்றி விளக்கிட்ட நான் சொல்ல, நம்ம எவ்வளோதான் பணக்காரனாக இருந்தாலும் இல்லை ஏழையாக இருந்தாலும் நம்ம செத்ததுக்கு அப்புறம் ஒரு புடி சாம்பலாக தான் போவோம். அதை உன்னிட்டு தான் சரீர சமத்தின் அடையாளமான திருநீட்டை நெற்றி அணிகளும்.
காண இனியது நீரு, கவினை தருவது நீரு, பேணி அணிவர்க்கெல்லாம் பெருமை கொடுப்பது நீரு, மானம் தகைவது நீரு, மதியை தருவது நீரு, சேனம் தருவது நீரு, திரு ஆலவாயான் திருநீரே.
ஓ அப்படியா? இந்த திருநீட்ல இவ்வளோ விஷயம் இருக்கா?
இது மட்டும் இல்லை, இன்னும் எவ்வளவோ விஷயம் இருக்கு. சரி, நாம ஏன் விபூதிக்கு இல்லை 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 திருநீற்றுக்கு இவ்வளோ முக்கியத்துவம் தரோன்னு தெரியுமா?
அதை நான் சொல்றேன்.
கேட்கவே ரொம்ப ஆர்வமா இருக்கு, சொல்லு.
ஏன்னா 63 நாயன்மார்களுக்கும் ஒவ்வொரு சிறப்பு உண்டு. அதுல நம்ம மெய்ப்பொருள் நாயனார் அப்படின்னு சொன்னாலே அவரது பெருமையே திருநீறு தான்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
இந்த கார்த்திகை மாசம் உத்திர நட்சத்திர நன்னாள்ல இடப வாகனத்துல பார்வதியோடு இறைவன் சிவபெருமான் குருநாதர் மெய்ப்பொருள் நாயனாருக்கு காட்சி கொடுத்து ஆட்கொள்ளும் போது குருநாதர் மெய்ப்பொருள் நாயனார் அவர்கள் அங்கு கூடியிருந்த மக்களை பார்த்து திருநீற்றின் பெருமையை காப்பீர் என்று கூறிக்கொண்டே இறைவனுடன் ஜோதியில் கலந்தார்.
இது மட்டும் இல்ல, நம்ம ஊரான சாணிப்பூண்டிக்கும் திருநீற்றுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு.
அது என்ன?
அதை நான் சொல்றேன். நம்ம ஊர்ல இருந்து தான் திருநீற்றை தயாரித்து திருக்கோவிலூரை தலைநகரமாக கொண்ட ஆட்சி செய்த மெய்ப்பொருள் நாயனாருக்கு சென்றிருக்கு. இது மட்டும் இல்லை, மெய்ப்பொருள் நாயனார் நம்ம ஊருக்கு வந்து தங்கி இருந்து பெருமாளாட்சி அம்மனை வணங்கி வழிபட்டு இருக்காரு.
அப்பாடா, எப்படி உங்களுக்கு இந்த விஷயம்லாம் தெரியும்? இதெல்லாம் எங்களுக்கு மெய்ப்பொருள் நாயனார் திருமடத்தின் குருநாதர் மெய்ப்பொருள் அடியார் சுவாமிகள் சொல்லி கொடுத்தாரு.
அப்படியா?
நீ இதுக்கே வாய போந்தா எப்படி? நீ இன்னும் எங்க குருவோடு குரு பற்றி தெரிஞ்சா நீ இன்னும் ஆச்சரியப்படுவ.
அப்படியா? உங்க குருவோட குரு யாரு?
காட்சி 4.
நம்ம குருவோட குரு இருக்காரே, அவர் மகா யோகி, நவநாத சித்த திருமரபை சேர்ந்தவர்.
ஓ அப்படியா? இன்னும் சொல்லு.
உங்க குருவோட குருக்களே அவர் சின்ன வயசா இருக்கும்போது சாட்சாத் பகவதி அம்மனே நேரில் வந்து காட்சி தந்து சாப்பாடு தண்ணி எல்லாம் கொடுத்துருக்காங்க.
அப்படியா?
அது மட்டுமா, செத்து போன தன் பாட்டியையே அவரோட குருவான அண்ணாமலையாரின் அம்சமான ஸ்ரீலஸ்ரீ தவபாலேஸ்வரர் அருளால உயிர் பிழைக்க வச்சிருக்கிறாரு. ஸ்ரீலஸ்ரீ தவபாலேஸ்வரர் நம்ம சாணிப்பூண்டிக்கே வந்து பெருமானாட்சி சமேத பஸ்வநாதரை வணங்கிதாம் செய்திருக்காரு.
ஓம் யோகீஸ்வராய வித்மஹே ஈஸ்வரம் சாய தீமஹி தன்னோ தவபாலேஸ்வர பிரச்சோதயாத்.
நம்ம குருவோட குரு இருக்காரு. அவர் ஒரு சமயம் நம்ம திருவண்ணாமலையில் வளர்பிறை பிரதோஷம் நாள்ல யோகி ராம் சுரத்குமார் சுவாமி கூட கிரிவலம் வரும்போது அண்ணாமலை அருணாகிய உண்ணாமலை அம்மனே நேர்ல தான் அமுது தந்தாங்க.
இதுல பேச.
அது மட்டும் இல்ல, அவரு இன்னொரு சமயம் கிரிவலம் வரும்போது அண்ணாமலையாரின் வாகனமான நந்தியம்பெருமானே காட்சி தந்த அருளாசி வழங்கியிருக்கிறாராம்.
காட்சி 5.
நீங்க சொல்ல சொல்ல எனக்கு அவரை பார்க்கணும் போல ஆர்வமா இருக்கு. அவர் எங்க இருக்காரு? அவரை பார்த்திருக்கீங்களா?
நமது திருமடத்தின் குருநாதர் கூட எங்க அம்மாவும் போயிட்டு வந்திருக்காங்க, என்கிட்ட சொல்லியிருக்காங்களே.
ஆமா ஆமா, எங்க அம்மாவும் கூட போயிட்டு வந்தாங்க, என்கிட்ட சொல்லியிருக்காங்களே.
ஆமா, எங்க அம்மாவும் போயிட்டு வந்திருக்காங்க, என்கிட்டயும் சொல்லியிருக்காங்களே.
ஆமா, எங்க அம்மாவும் போயிட்டு வந்து எங்க கிட்ட சொல்லியிருக்காங்க.
உங்க அம்மா போயிட்டு வந்திருக்காங்க, உங்க அம்மா போயிட்டு வந்திருக்காங்கன்னு சொல்லியிருக்கீங்களே, அவர் எங்க தான் இருக்காரு? அவரை பார்த்திருக்கீங்களா?
18 சித்தர்கள்ல ஒருவரான கரூரா சித்தர் ஜீவ சமாதி உள்ள கரூருக்கு அருகில் பஞ்சமாதேவி காளிபாளையத்தில் ஸ்ரீ நந்தீஸ்வரர் ஞானபீடத்தில் நம்ம குருவோட குரு இருக்காரு.
என்ன ஸ்ரீ நந்தீஸ்வரர் ஞானபீடமா?
ஆமா, அங்க 11 சித்தர்களுடைய ஜீவசமாதி இருக்கு. அங்க இருக்கக்கூடிய மூலவர் நந்தியம்பெருமான் பூஜை செய்த லிங்கம், அந்த லிங்கத்துல கைலாய மலையே தெரியும்.
காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
அப்பாடா, கேட்க கேட்க ரொம்ப ஆர்வமா இருக்கு. வாங்க வாங்க, நம்ம அனைவரும் சென்று நமது திருமணத்தின் குருநாதர் கிட்ட கரூர்ல உள்ள ஸ்ரீ நந்தீஸ்வரர் ஞானபீடத்துக்கு நம்மளையும் கூட்டிட்டு போக சொல்வோம்.
மெய்ப்பொருள் நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி, திருமடத்தின் குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி.
மெய்ப்பொருளுக்கரிய
குரு குரு,
உங்க குரு பார்க்கறதுக்கு எங்களுக்கு ஆசையா இருக்கு, எங்களையும் கூட்டிட்டு போங்களா?
கண்டிப்பாக கவலைப்படாதீங்க, அவசியம் உங்களை நான் வந்து என் குரு கிட்ட கூட்டின்னு போகிறேன். இன்னைக்கு இந்த சமயத்தில் உங்களை பார்க்கறதுக்கு எங்கள் குருநாதர் இங்கே வந்திருக்காரு.
அப்படியா? எங்கே? குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக.
சித்திரபலம்.
கிளாப் கிளாப் பண்ணுங்க.
ஹர ஹர சிவ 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 சிவ
சிவ சிவ ஹர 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 ஹர.
மழலை செல்வங்களின் நடிப்பில் குருவை போற்றுவோம் நாடகம் சிறப்பாக அரங்கேறியது. மழலை செல்வங்கள் பேசினாலே சிறப்பு, மிகவும் அழகா இருக்கும். அவங்க நடிச்சா எவ்வளவு அழகா இருக்கும். அழகோ அழகுதான்.
பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. குருவின் திருமேனி காந்தல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவின் சிறு உரு சிந்தித்தல் நாடே.